வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். நேசம் மறவாத நெஞ்சமடி. நேசம் ஒன்று. ஆடம்பர விளக்குகளாலும் அதிநவீன உபகரணங்களாலும் தரை முதல் மேற்கூரை வரை வரிசையாக அமைக்கப்பட்டிருந்த நீளமான கண்ணாடிகளாலும் அந்த உடற்பயிற்சி கூடம் நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் ஓடிக்கொண்டிருந்த ஏர் கண்டிஷனரிலிருந்து வரும் குளிர்காற்று ட்ரெட்மில்லில் அதீத வேகத்துடன் ஓடிக்கொண்டிருந்த வர்மாவின் வேகத்துக்கு சிறிதும் ஈடு கொடுக்க முடியாமல் திண்டாடியது. வர்மாவின் ஒவ்வொரு அழுத்தமான காலடிகளுக்கேற்ப தாளமிசைக்கும் வகையில் ட்ரெட்மில்லின் தொடர்ச்சியான மெல்லிய இயந்திர சப்தம் அந்த உடற்பயிற்சி கூடத்தை நிரப்பியது. அவனது சக்தி வாய்ந்த காலடிகள் அந்த இயந்திரத்தின் பெல்ட்டை துல்லியமாக தொட்டுச் சென்றன. ஆறடிக்கும் சற்று அதிகமாக வளர்ந்திருந்த அவனது செதுக்கப்பட்ட உடல் மற்றும் புடைத்து திமிரிய அவன் கை மற்றும் கால் புஜங்கள், முதுகுப்புற தசை கோளங்கள் அவன் ஒவ்வொரு அசைவுகளுக்கும் ஏற்ப அதன் திண்மையை வெளிப்படுத்தி வளைந்து கொடுத்தன. அவனது பரந்த தோள் மற்றும் அவன் திண்ணிய மார்பில் இருந்து வழிந்த வியர்வை அவன் கட்டுமஸ்தான உடலை பளபளப்பாக காட்டியது. அவனது இடைவிடாத சுவாசத்திலும் அவனது தாடை அவனது உள் மனதை பிரதிபலிக்கும் விதமாக இறுக்கமாக இருந்தது. அந்த உடற்பயிற்சி கூடத்தின் கதவு திறக்கும் சப்தம் மெலிதாக கேட்டது. ஆனால் வர்மா அதை துளியும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. அதற்கு அவனுக்கு எந்த அவசியமும் இருக்கவில்லை. ஏனென்றால் அவன் இருக்கும் அறையில் அனுமதியின்றி உள்ளே நுழையும் ஒரே ஆள் என்றால் அது அவன் இளைய சகோதரன் ஆரியன் மட்டுமே என்பதை நன்கு அறிந்திருந்தான் அவன். பதட்டமான முகத்துடனும் அசௌகரியமான நடையுடனும் ஆரியன் அந்த உடற்பயிற்சி அறைக்குள் நுழைந்தான். அவனது கால்களின் அமைதியற்ற அசைவு மற்றும் கைகளை ஒன்றோடொன்று தேய்ப்பதன் மூலம் அவனது அமைதியின்மை அப்பட்டமாக வெளிப்பட்டது. தனக்கு முன்னிருந்த கண்ணாடியில் தன்னை துளைக்கும் பார்வை பார்த்து கொண்டிருந்த தன் அண்ணனின் கண்களை சந்திப்பதை விடுத்து அவன் கண்கள் அந்த அறையை சுற்றி வலம் வந்தன. என்ன விஷயம் ஆரியா? வர்மாவின் குரல் அதிகாரத்துடனும் குரலில் எந்தவித பிசிறுமின்றியும் வெளிவந்து ஆரியனின் அந்த அமைதியை குலைத்தது. வர்மா ட்ரெட்மில்லை நிறுத்தவோ அல்லது ஆரியாவை நோக்கி திரும்பவோ இல்லை. அது ஒரு சாதாரண கேள்வியாக இருந்தாலும் ஆரியனுக்கு கட்டளை போல் தோன்றியது.
வர்மாவின் குரலில் ஆரியன் ஒரு நொடி உறைந்து போனான். கண்களை வர்மாவின் மேல் நிலைக்க விட்டவன் தொண்டை இறுக்கமடைந்தது. தயக்கத்துடன் வர்மாவை நோக்கி முன்னேறி தொண்டையை சுத்தம் செய்தான் ஆரியன். இருப்பினும் அவனது குரல் நடுக்கத்துடன் வெளிவந்தது. ஆம் அண்ணா, நான் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றான். வர்மா ட்ரெட்மில்லின் வேகத்தை குறைத்தான். விர் என்ற சப்தத்துடன் அது நிறுத்தத்திற்கு வந்தது. உடலில் இருந்து வழிந்த வியர்வை முத்துக்கள் நிலத்தில் உருள இறங்கியவன் அருகில் இருந்த டவலை எடுத்து தன் உடலை துடைத்தவன் இன்னும் ஆரியன் புறம் திரும்பவில்லை. அவனது பரந்த ராஜாளி தோள்கள் மட்டுமே அவனை பார்த்திருக்க, ம் சொல்லு ஆரியன் என்றான் வர்மன். ஆரியன் தொண்டைக்குள் சிக்கிக்கொண்ட தன் குரலை தேடி கண்டுபிடித்தான். அண்ணா, நான் நான் காதலிக்கிறேன் என்று இறுதியாக கூறியவன் வார்த்தைகள் கிசுகிசுப்பாக வெளிவந்தன. தன் உடலில் துளிர்த்த வியர்வையை துடைத்துக் கொண்டிருந்த வர்மாவின் கை அப்படியே நின்றது. அந்த அறையில் இருந்த ஒரே சத்தம் ட்ரெட்மில்லின் மங்கலான சப்தம் மட்டுமே. மெதுவாக ஆரியன் புறம் திரும்பி தன் கூரிய விழியை அவன் மீது செலுத்தினான் வர்மா. சகோதரரின் துளையிடும் பார்வையை சந்திக்க முடியாமல் ஆரியன் கண்களை கீழே தாழ்த்தினான். யார் என்றான் வர்மா. ஆரியன் கடுமையாக எச்சிலை கூட்டி விழுங்கினான். அண்ணா, அது என் பிஏ என்று அரையும் குறையுமாக கூறி முடித்தான் ஆரியன். ஆரியன் கூறி முடித்ததும் அந்த அறை ஒரு நொடி அமைதியாக இருந்தது. ஆனால் வர்மாவின் கண்கள் கோபத்தால் மின்னியதால் அவனது தாடை இறுக்கமடைந்தது. வர்மா ஆரியனை நோக்கி அழுத்தமாக பார்த்தபடி நடந்து வந்தான். வாட், பிஏவா? ஆரியன் கூறிய வார்த்தையை திருப்பிக் கூறிய வர்மாவின் குரல் அந்த அறையில் ஒரு இடியைப் போல வெளிவந்தது. ஆரியன் ஆம் என்பதைப் போல் தலையசைத்து தலையை குனிந்து கொண்டான். உனக்கு கீழே வேலை செய்யற உன் பிஏவை காதலிக்கிறியா? வர்மாவின் குரல் அவநம்பிக்கை மற்றும் சீற்றத்துடன் அந்த அறையில் எதிரொலித்தது. அவன் கையில் வைத்திருந்த டவலை அருகில் இருந்த பெஞ்சில் வேகமாக வீசியவன், Have you completely lost your mind? யோசிச்சுதான் செய்றியா ஆரியன் என்றான் பல்லை கடித்தபடி. தமையனின் கேள்வியில் ஆரியன் சற்றே தடுமாறினான். ஆனால் தன் நிலையில் இருந்து சற்றும் பின்வாங்கவில்லை. ஆரியன், உனக்கு நீயே கேள்வி கேட்டுக்கோ. உனக்கு வந்திருக்கிறதுக்கு பேர் என்னன்னு. இது காதல் இல்ல, ஜஸ்ட் இன்ஃபாக்சுவேஷன். இது உன்னோட கவனத்தை சிதறடிச்சு கடைசியில உன்னை முட்டாளாக்கும் என்ற வர்மாவின் குரல் அந்த உடற்பயிற்சி கூடத்தின் சுவர்களில் பட்டு எதிரொலித்தது.
வர்மாவின் கூற்றில் ஆரியன் தலைகவிழ்ந்தான். ஆனால் தன் முடிவில் உறுதியாக இருந்த ஆரியன் மூச்சை ஆழ இழுத்துவிட்டு வர்மாவை சந்திக்க கண்களை உயர்த்தினான். இல்லன்னா, இது கொஞ்ச நாள் வந்துட்டு போற ஜஸ்ட் இன்ஃபாக்சுவேஷன் இல்ல. நான் அவளை ரெண்டு வருஷத்துக்கும் மேலா காதலிக்கிறேன். எங்க காதல் உண்மையானது அண்ணா என்று ஆரியன் குரல் உறுதியாக இருந்தது. ஆரியன் கூறியதில் வர்மா உறைந்து போனான். அவனது முகத்தில் இருந்த கோபம் ஆச்சரியமாக மாறியது. ரெண்டு வருஷமா என்ற வர்மா நம்ப முடியாமல் மீண்டும் கேட்டான். ஆரியனின் தலை மேல் கீழ் ஆடியது. கண்கள் புரிதலுக்காக தன் தமையனிடம் வேண்டிக் கொண்டன. ஆமா அண்ணா, ரெண்டு வருஷம். நான் இதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு நினைப்பேன். ஆனா நீங்க இருந்த நிலைமையில உங்ககிட்ட இதை பத்தி பேச எனக்கு தயக்கமா இருந்தது. சாரி அண்ணா. ஆனா இதுக்கும் மேல என்னால உங்ககிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைக்க முடியும்னு தோணல. அண்ணா, I love her and I want to marry her. Please அண்ணா என்றவன் குரலில் கெஞ்சுதலும் ஆர்வமும் நிரம்பி வழிந்தது. ஆரியனின் கூற்றை புரிந்து கொள்ள முயற்சிப்பது போல் வர்மாவின் ஒரு கை அவன் முன்னுச்சி முடியை அழுத்தமாக கோதிக்கொண்டது. இடுப்பில் கைக்குற்றி துளையிடும் பார்வையுடன் ஆரியனை நோக்கி, சரி, இப்ப நான் என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்கிற ஆரியன்? உன்னோட இந்த முட்டாள்தனத்துக்காக நான் என் ரெப்யூட்டேஷனை விட்டு கீழே இறங்கி வந்து அவங்க குடும்பத்துக்கிட்ட பேசணும்னு சொல்ல வர்றியா? வர்மாவின் தற்காலிகமான இந்த குணம் அறிந்த ஆரியன் வேறு வழியின்றி தனது நிலையில் உறுதியாக நின்றான். ஆமா அண்ணா, எனக்கு தெரியும் இது உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு. ஆனா எனக்கு வேற வழி இல்ல. நான் அவளை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்படுறேன் அண்ணா. நீங்க என் கூட அவளோட வீட்டுக்கு வந்து எனக்காக அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசணும்னு நான் விரும்புறேன் அண்ணா. என் அம்மாவா அப்பாவா எனக்கு உங்க ஆதரவு தேவை அண்ணா, ப்ளீஸ் என்று உணர்ச்சி பொங்க கூறி முடித்தான் ஆரியன். ஆரியனின் பேச்சை கேட்ட வர்மாவின் தாடை இறுக்கமடைந்தது. தனது சகோதரன் முகத்தை படிக்கும் விதமாக அவனது கண்கள் குறுகின. ஆனால் ஆரியனின் கண்கள் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டில் இருந்தன. ஒரு கணம் வர்மா அமைதியாக இருந்தான். அவனது எண்ணங்கள் தன் தமையனுடன் முரண்பட்டு நிற்கின்றது. ஆனால் ஆரியனின் கண்களில் உள்ள அன்பையும் நம்பிக்கையையும் அவனால் பொய்யாக்க முடியவில்லை. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பது போல் தன் நிலையில் இருந்து இறங்குவது என்பது வர்மாவுக்கு பிடிக்காத ஒன்று.
தமையனின் எண்ணம் உணர்ந்த ஆரியன், எனக்கு புரியுது அண்ணா, உங்களுக்கு இது அவ்வளோ ஈஸி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா என் காதல் உண்மையான காதல். அதுக்காக நான் போராடுறதுக்கு எல்லா தகுதியும் இருக்கு அண்ணா. தயவு செஞ்சு என் கூட வாங்களேன் என்றான் கெஞ்சுதலாக. வர்மா ஆரியனின் குரலில் உள்ள உண்மையை உணர்ந்தபோது அவன் முகம் மெல்ல உண்மையை தத்தெடுத்தது. ஒரு பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு இடுப்பில் கைகளை வைத்து தரையை பார்த்தபடி சில நொடிகள் பலத்த யோசனையில் இருந்தான். நடந்து சென்று வாட்டர் பாட்டிலில் இருந்த நீரை அருந்தி தன்னை குளிர்வித்தான் வர்மன். பின் நிதர்சனம் உணர்ந்தவனாக, சரி போகலாம், அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசலாம் என்றான் மெல்லிய குரலில். ஆரியனின் முகம் சட்டென பிரகாசித்தது. முகம் புன்னகையில் விகசிக்க, thanks அண்ணா என்று உணர்ச்சி பொங்க கூறினான். அவனது மகிழ்ச்சியை சட்டென குறைப்பது போல், ஆனா நான் ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவா சொல்லிக்கிறேன் ஆரியன் என்று வர்மா மேலும் ஒரு முறை அவன் கூறிய விழிப்பார்வையாலும் கடுமையான குரலோடும் கூறினான். உங்க இந்த காதல் உனக்கோ இல்ல அந்த பொண்ணுக்கோ ஒத்து வராதுன்னு எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தோணினா கூட it's done. அப்புறம் இந்த பேச்சை அப்படியே விட்டுடணும், புரிஞ்சதா? ஆரியன் வேகமாக தலையாட்டினான். அவன் இதயம் தன் காதலின் மேல் இருந்த அதீத நம்பிக்கையில் வேகமாக துடித்தது. எனக்கு புரியுதாண்ணா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது என்றான். அங்கிருந்த டவலை கையில் எடுத்தவன், சரி இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு போறோம், ரெடியாரு என்றவன் அந்த அறையை விட்டு வெளியேறும் முன், ஆ ஆரியன் வெயிட் பண்ண, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், சாப்பிட்டுட்டு போ என்று விட்டு வர்மன் சென்று விட்டான். ஆனால் இங்கே ஆரியன்தான் வர்மா சாப்பிட்டுட்டு போ என்றதில் முகம் சுளித்து, ஐயோ சாப்பிடணுமா என்று விழிப்பிதுங்கி நின்றான். வர்மா சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்திருந்தான். அவனது வீட்டில் கூட அவனது அதிகார தோரணை மாறாமல் அப்படியே இருந்தது. அவன் கொடுத்த காலை உணவு அட்டவணையின்படி உணவுகள் அந்த மேஜையை அலங்கரித்திருந்தன. அங்கிருந்த உணவு ஒவ்வொன்றும் நாவுக்கு ருசியளிக்காமல் ஆரோக்கியத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பவையாக இருந்தது. இளம்பச்சை வண்ணத்தில் இப்போது புதிதாக தயாரித்த ஒரு கிளாஸ் அருகம்புல் சாறு, முளைக்கட்டி வேக வைத்த சிறுதானியங்கள், ஆவியில் வேக வைத்த காய்கறிகள், பழங்கள் என்று அந்த மேஜையில் அலங்கரித்திருந்தது. அந்த மேஜைக்கு அருகில் அந்த வீட்டில் பல வருடங்களாக சமையல் கட்டில் பணிபுரிந்து வரும் விசுவாசி வடிவு முகத்தில் புன்னகையுடன் வர்மாவை பார்த்தபடி நின்றிருந்தார்.
முகத்தில் மெல்லிய புன்னகையுடன் thanks வடிவுமா என்று மெச்சுதலாக கூறினான் உணவை பார்த்து. அந்த நேரத்தில் ஆரியன் தன் அலைபேசியில் பேசி முடித்து, ஓகே பேபி, நாம ஈவினிங் பார்க்கலாம் என்று விட்டு அதை அணைத்தபடியே அங்கு வந்தான். தமையனுடனான அவன் காதல் பேச்சுவார்த்தையிலிருந்து அவன் முகத்தில் ஏதோ ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைத்த உணர்வு அப்பட்டமாக தோன்றியது. மேஜையில் இருந்த உணவை பார்த்துவிட்டு வேகமாக பாய் அண்ணா என்று சாதாரணமாக சொன்னான் ஆரியன். எப்படியாவது இங்கிருந்து கிளம்பிவிடும் எண்ணம் ஆரியனுக்கு. வர்மா ஸ்பூனில் முளைக்கட்டிய பச்சை பயிரை எடுத்தபடியே, இரு ஆரியன், சாப்பிட்டுட்டு போ என்றான் தனக்கு அருகில் இருந்த நாற்காலியை கண்களால் சுட்டிக்காட்டியபடி. ஆரியன் அங்கு மேஜையில் நிரம்பியிருந்த காலை உணவு வகைகளை பார்த்தான். அவனுக்கோ மயக்கம் வராத குறைதான். பின்னே காலையிலேயே இட்லி கறிக்குழம்பு என்று சாப்பிட்டு பழக்கம் கொண்டவனால் இதையெல்லாம் எப்படி சாப்பிட முடியும்? அவன் கனவில் கூட அவன் இதை சாப்பிடுவதாக நினைத்து பார்க்க விரும்பவில்லை. தன் எண்ணத்திலிருந்து விடுபட்டு தலையை உலுக்கியவன், இல்லைண்ணா, நான் என் அப்பார்ட்மெண்ட்லேயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் என்று ஆரியன் ஒரு அடி பின்வாங்கினான். நம்ப முடியாத பாவனையில் வர்மா புருவத்தை வளைத்தான். ம், அப்படி என்ன சாப்பிட்ட? நேற்று நைட் மிச்சம் வச்ச பீஸா, இல்லை பிரெட் அண்ட் ஜாம், இல்லை சீரியல், அதானே? உக்கார் ஆரியன், ஒரு நாளாவது நல்லா ஹெல்தியா சாப்பிடு. இதோ அருகம்புல் ஜூஸ், நீ குடிக்கிற கோக்குக்கு இது எவ்வளோ பெட்டர் தெரியுமா? வீட்லேயே முளை கட்டி வேக வச்ச சிறுதானியங்கள், உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? ஃபுல் ஆஃப் புரோட்டீன் என்றான். ஆரியன் முகம் ஐயோ இன்னைக்கு மாட்டணும் என்று நினைத்தபடி வலுக்கட்டாயமாக ஒரு புன்னகையை தத்தெடுத்தது. இல்லைண்ணா, நான் நீங்க சொல்ற மாதிரி பீஸாவெல்லாம் சாப்பிடல, காலையில ஓட்ஸ் சாப்பிட்டேன். இதோ ஏப்பம் கூட வருது பாருங்க. வர்மா மெலிதாக சிரித்து கொண்டான். நீ காலையில ஓட்ஸ் சாப்பிட்ட, இதை நான் நம்பணுமா? ஆரியன், நான் உன் அண்ணன்டா. நீ பாதி நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்றது எனக்கு தெரியாதா என்ன? காலையில சாப்பிடலைனா அல்சர் வரும், உனக்கு தெரியுமா தெரியாதா? இல்லைண்ணா, ஸ்கிப்பெல்லாம் பண்ணல, நிஜமா சாப்பிட்டேன். நெக்ஸ்ட் டைம் சாப்பிட்றேனே, ப்ளீஸ்ண்ணா, டைம் ஆச்சு, ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அண்ணா, மறந்துடாதீங்க, பாய் என்றான் பேசிக்கொண்டே கண்களை சுருக்கி மேஜையிலிருந்து பின்னே நடந்தபடி. சமையலறை கவுண்டருக்கு அருகில் நின்று அண்ணன் தம்பி இருவரும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த வடிவோ சிரிப்பை அடக்கியபடி ஆரியனை பார்த்தாள். வர்மாவின் உணவு முறைக்கு ஆரியனின் எதிர்வினைகளை அவள் இதற்கு முன் பலமுறை பார்த்திருக்கிறாள். வர்மாவிடமிருந்து விடைபெற்ற ஆரியனின் அடிச்சுவடுகளின் சத்தம் மங்கிவிட்டதால் வர்மா பெருமூச்சு விட்டு தலையை இடம் வலம் அசைத்தான் சலிப்பாக.
தனது அருகம்புல் சாறு நிறைந்த ஜூஸை கையில் எடுத்து ஒரு மெல்லிய சிப்பை குடித்தபடியே, இவன் மாறவே மாட்டான் என்று முணுமுணுத்தபடி அவன் உணவை உண்டான் வர்மா. ஆரியன் வெளியே சென்று தனது வாகனத்தை உயிர்ப்பிக்க, தம்பி, ஆர்யா தம்பி என்றபடி வடிவு கையில் உணவு கூடையுடன் அவனை நோக்கி விரைந்து வந்தாள். ஐயோ வடிவுமா, என்ன இது? அண்ணா நான் வேணான்னு சொன்னதும் பேக் பண்ணி கொடுக்க சொல்லிட்டாரா என்ன? என்ன வாந்தி எடுக்க வைக்காம விட மாட்டார் போலவே என்று புலம்பவும் பக்கென வாய்ப்புத்தி சிரித்த வடிவு, ஐயோ இல்ல தம்பி, காலையில நீங்க வரும்போதே உங்களுக்கு பிடிச்ச இடியாப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், இந்தாங்க சாப்பிடுங்க என்ற வடிவு பையை நீட்ட முகம் கொள்ளா புன்னகையுடன், ஐ thanks வடிவுமா, பாய் என்றவன் பையை ஆவலாக வாங்கியபடி காரில் ஏறி புறப்பட்டான் ஆரியன். அவன் சென்றதை பார்த்த வடிவுக்கு கண்களில் கண்ணீர் குளம் கட்டியது. வடிவு வீட்டினுள் நுழைய தன் நேர்த்தியான வெள்ளை சட்டையின் கை பட்டனை இழுத்து விட்டபடியே, என்ன வடிவுமா, இன்னைக்கு என்ன செஞ்சு கொடுத்தீங்க என்றபடி அவன் அலுவலகப் பையுடன் வெளியே வந்தான் வர்மன். அவனை பார்த்து சேலை தலைப்பில் கைகளை துடைத்தபடி அசடு வழிந்த வடிவு, ஆம், அது அது இல்லை தம்பி, தம்பிக்கு பிடிக்கும் அதான் எனவும், ம் சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும், நான் வர்றேன் என்று விட்டு மெல்லிய புன்னகையுடன் வெளியேறினான் வர்மன். வர்மா என்பவன் ஒழுக்கம், கட்டுப்பாடு மற்றும் துல்லியத்தின் உருவகம். தன்னிடமிருந்து மட்டுமல்ல, அனைவரிடமிருந்தும், தன்னை சுற்றியுள்ள அனைவரிடமிருந்தும் பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கும் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் என்றும் கூறலாம். விடியற்காலையில் கண்விழித்த தருணத்திலிருந்து வர்மா தனது நாளுக்கான தொடக்கத்தை கடுமையான உடற்பயிற்சியுடன் ஜிம்மில் தொடங்குவான். அவனது ஒவ்வொரு அசைவும் ஏதோ ஒரு நோக்கத்துடன் மட்டுமே இருக்கும். ஜிம்மில் கடுமையாக உடற்பயிற்சி செய்யும் போதே அவனது அன்றைய நாளின் அட்டவணையை மனதில் ஓட்டி பார்ப்பான். அவனது உணவு பழக்க வழக்கம் ஒன்றே அவன் ஒழுக்கத்திற்கு ஒரு சான்றாகும். அதேபோல அவன் தோற்றமும் எதற்கும் சலித்ததல்ல. உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவின் மூலம் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பவன். வலுவூட்டப்பட்ட அவன் உரமேறிய தேகம் பார்ப்போரை பிரமிக்க வைக்கும். கூர்மையான கண்கள் தவறு செய்தோரை தானாக முன்வந்து ஒப்புக்கொள்ள வைக்கும். ஒரு கார்ப்பரேட் கூட்டத்திற்கோ அல்லது ஒரு சாதாரண பயணத்திற்கோ என்று எந்த ஆடை அணிந்திருந்தாலும் அது வர்மாவின் நம்பிக்கையையும் அதிநவீனத்தையும் ஆடம்பரத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் இருக்கும். அவனது தலைமுடி முதல் கால் அணிகள் வரை அனைத்தும் நேர்த்தியாக அவனால் பார்த்து பார்த்து வடிவமைக்கப்பட்டது. வர்மாவின் வீடு மற்றும் அவன் அறையின் வடிவமைப்பு கூட அவனது ஆளுமை, ஒழுங்கு மற்றும் நேர்த்தியின் சரணாலயம் என்றே கூறலாம்.
தொழில் வட்டாரத்தில் அனைவரும் மதிக்கும் இடத்தில் வர்மா வலம் வருகிறான். வேலை என்று வந்துவிட்டால் எதற்கும் சமரசம் செய்ய மாட்டான். அவன் கீழ் பணிபுரியும் ஊழியர்களிடம் எப்போதும் கராராக இருப்பவன். தனது மேஜையில் காகிதங்களின் சீரமைப்பு முதல் அலுவலகத் தோட்டத்தின் பராமரிப்பு வரை அனைத்தையும் உன்னிப்பாக கவனிப்பான். அவனது கூர்மையான கண்களிலிருந்து எதுவும் தப்புவதில்லை. அவன் அலுவலக அறை முதல் தொழிலாளர்களின் கழிவறையின் தூய்மை வரை அவன் கண்காணிப்பில்தான் இருக்கும். என்னதான் கடுமையான நடத்தை இருந்த போதிலும் வர்மா மனசாட்சியற்றவன் அல்ல, நியாயமானவன். கடினமாக உழைப்பவர்கள் மற்றும் யாருக்கும் ஜால்ரா தட்டாதவர்களுக்கு அதிக மதிப்பளிப்பான். வாய் திறந்து ஆஹா ஓஹோ என்று பாராட்டாவிடினும் கண்களால் ஒரு மெச்சுதல் அளிப்பான், அவ்வளவுதான். அதை அவனிடமிருந்து பெறுவதே அரிதான ஒன்று. ஆனால் கொடுத்த வேலையை முடிக்காமல் சாக்குப்போக்கு கூறுபவர்களிடம் அவன் பொறுமை காற்றில் பறந்து அந்த அறையையே அதிர வைக்கும் அவன் குரல். வார்த்தைகள் எப்போதும் அளவுடனேயே இருக்கும். தேவைக்கு மீறி வாதத்திற்கு இடமளிக்காத அவனது தொனி எப்போதும் அமைதியாக ஆனால் உறுதியாக இருக்கும். தன் சுயமரியாதையையும் தன்னம்பிக்கையையும் யாருக்கும் விட்டுக் கொடுத்து வளைந்து கொடுக்க மாட்டான். இந்த உலகில் தனக்கான இடத்தை பெற குறுக்கு வழிகள் அல்லது சமரசங்களை ஒருபோதும் நம்பாமல் அவன் உழைப்பில் நம்பிக்கை கொண்டு வாழும் உன்னதமான மனிதன். வலிமை, ஒழுக்கம் மற்றும் யாருக்காகவும் எதற்காகவும் தன்னை விட்டுக் கொடுக்காத நோக்கத்தை உள்ளடக்கிய ஒருவன். அவனது பேச்சு மற்றும் நடத்தை சில சமயங்களில் அனைவனை அவனை சுற்றியுள்ளவர்களை தூரமாக நிறுத்தலாம். அவனது பேச்சு மற்றும் நடத்தை சில சமயங்களில் அவனை சுற்றியுள்ளவர்களை தூரமாக நிறுத்தலாம் என்றாலும் அது அவனை பொறுத்தவரை சரியே. இந்த கதையை பொறுத்தவரை வர்மா என்பவன் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சிக்கலான கதாபாத்திரம்தான். அது போக போக உங்களுக்கே புரியும்.